இன்றைக்கு உசுரோட இருக்காங்க இல்லையான்றதே பக்கத்து வீட்டில் நாத்தம் வந்தால் தான் தெரியுது. பக்கத்து வீட்டில் துருவாடை வரணும். என்ன நாலு நாள் ஆள் வீட்டுக்கு எங்கேயும் போயிட்டாரோன்னா நான் நினைக்கிறேன். சும்மாவோட போய் தட்டி பார்க்குறல. எங்களோட ஊரில் சம்பவம் நடந்துச்சுன்னு கேட்டால், ஒரு வயசான அம்மா, மாற்று மத அம்மா ஒரு ஆள், அவங்க கொஞ்சம் சுகமில்லாத அம்மா. அப்போ அந்த அம்மாவை பிள்ளைகள் எல்லாம் பிரான்ஸ், இத்தாலி, பெரிய பெரிய நாடுகள் கஷ்டப்பட்டு வளர்த்துருக்குறாங்க. வளர்த்து பிரான்ஸில், இத்தாலியில், லண்டனில் எல்லாரும் லண்டனில் கல்யாணம் முடிச்சு, பிரான்ஸுக்கு தொழிலுக்கு போனால் பிரான்ஸ்காரியே முடிச்சு, பிலிப்பீன்ஸுக்கு போனால் பிலிப்பீன்ஸையே முடிச்சு. அப்போ அங்கேயே முடிச்சு வாழ்கிறவங்க அவங்களோட அம்மாவை கவனிக்கலை, அம்மாவை கவனிக்கலை. அம்மா வந்து ரோட்டு வழி திரிவாங்க, கிடைக்கிறத சாப்பிடுவாங்க, எல்லார்ட்டையும் வந்து காசு கேட்பாங்க, அப்படி அப்படியே ஒரு லெவலில் இருக்கிறாங்க. அப்போ இவங்க ஒரு நாள் வீட்டிலே இறந்துட்டாங்க. வீட்டிலே இறந்தாச்சு. இறந்தால் அந்த அம்மா இருக்கிறாங்களா இல்லையான்னு யாரும் பார்க்கல தானே. பக்கத்து வீட்டாக்கள் பார்ப்பாங்களா? அவள் அடிக்கடி இருவர் திடீர்னு நடப்பா, திடீர்னு வருவா போவா, யாரும் பார்ப்போமா? நம்மளோட ஊரில் பேர் ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க இந்த ஊருக்குள்ளே. அவனோட பாட்டில் வருவாங்க, நடப்பாங்க, போவாங்க, யாரும் மதிக்கிறது இல்லை. அவங்களோட பேரை அவங்களுக்கு கூப்பிட்றது இல்லை. நம்மளா ஒரு பேரை வச்சு கூட காக்கான்னு ஒரு நாளை கூப்பிட்றோம். அவனோட பேர் அப்துல்லான்னு அன்னைக்கு தான் தெரியும். அவனை காக்கான்னு கூப்பிட்றோம். ஏன் கூப்பிட்றோம்? வாடா போடான்னு கூப்பிட்றோம். அவருக்கு மரியாதை இருக்கா இல்லையா? நம்மளோட ஊர்களில் நம்ம அப்படித்தான் பார்க்குறோம். ஒரு சில ஆட்களை அல்லாஹு தாலா அவங்களுக்கு பெரிய செஞ்ச அருள் அது. ஏன் ஒரு கேள்வி கணக்கும் இல்லை, டிரெக்டாக சொர்க்கம் தான். நீ தொழுதியா தொலை இல்லையா, சாப்பிட்டியா சாப்பிடலையா, எனக்கு ஏசினா ஏசல, ஒரு பிரச்சனையும் இல்லை. மௌத்தாகினால் டிரெக்டாக சொர்க்கம். நமக்கு போகலுமா? இன்றைக்கு நானும் நீங்களும் மௌத்தா போறீங்க. இப்போ மௌத்தா போறோம். இப்போ மௌத்தா போனால் எனக்கு சொல்லிடுமா டிரெக்டாக நரகம் சொர்க்கம் போவேன்னு சொல்லல. அந்த பயம் பண்ணிட்டு இருக்கிறார். திடீரென்று ஃபேன் கண்டு மாட்டையில விழலாம், இடிஞ்சு போடலாம். அது ஒவ்வொருத்தருடைய மரணங்கள் ஒவ்வொரு விதமாக வரும். நீங்க தான் குந்திட்டு இருக்கீங்க, உங்களுக்கும் இருக்கையிலே மௌத்து வரலாம். மௌத்துக்கு கால நேரம் கிடையாது. பெரிய ஆள் சின்ன ஆள் தெரியாது. வர்ற நேரத்துக்கு வந்துட்டு போயிட்டே இருக்கும். மேடையில் நிற்கிறாரு, அங்கே நிற்கிறாரு, இங்கே நிற்கிறாரு, பஸ்ஸில் போறாரு, வெளியூர்ல நிற்கிறாரு, வெளிநாட்டில் நிற்கிறாரு, டிரைவிங் பண்ணிட்டு இருக்கிறாரு, ஒன்றும் இல்லை. டிரைவிங் பண்ணிட்டு இருந்தா மௌத்து போகும், வண்டி ஓடும், அவ்வளோதான். ஆள்ல உயிர் இருக்காது. பார்க்குறோமா இல்லையா? அப்போ அந்த அம்மாவை யாருமே கவனிக்கல. அந்த அம்மா மூணாவது நாள் வீட்டிலேருந்து வித்தியாசமான ஒரு துருவாடை வருது. வீட்டிலேருந்து துருவாடை வருது. யோசிச்சு பாருங்க, அந்த அம்மா கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்களா இல்லையா? பிள்ளைகள் எல்லாம் வெளிநாடுகளில் படிக்க அனுப்பியிருக்கிறாங்க. படித்து அங்கேயே எல்லாம் செட்டில் ஆகிட்டாங்க. அம்மாவை பார்க்குறதுக்கு யாரையும் பொறுப்பாக நியமிக்கல, சும்மா பார்த்துக்கோங்கன்னு இருக்காங்க. இந்த அம்மா இறந்த பிறகு அது உடம்பெல்லாம் இத்து, உடம்பு வெடிச்சு ஊதி வெடிச்சு அதனுடைய துருவாடை வீட்டு வாசல் ஜன்னலால் அடிக்கிற போதுதான் அம்மாவை மூணு நாளாக காணையில் எட்டி பார்த்துருக்காங்க பக்கத்து வீட்டாங்க. பார்த்தால் அம்மாவோட உடம்பு வெடிச்சு புழு, உடம்பு புழு உருவாயாச்சு. இப்போ இந்த நிலையில் அந்த தாயை எடுக்கிறார்கள். எடுத்து அடங்க. இது ஒரு விஷயம்.